தான். என் ஹஸ்பண்ட், என் பிள்ளை. இல்ல, சர்ப்ரைஸ் இருக்குமென்று தெரியும். பட் இப்படி சர்ப்ரைஸோட சர்ப்ரைஸ் வரணும்னு எனக்கு தெரியும்.
சந்தோஷம்.
எப்படியெல்லாம் லேடிஸ் எதிர்பார்க்குறாங்களா ஹஸ்பண்ட் வர வேணுமெண்டு, அதை விட மேலா இருக்கிறேன்.
யா,
யா, இப்படி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கோம். Of course, thanks.
சந்தோஷம். நீங்க சொல்ற
I love you honey, I love you baby. என் ஹஸ்பண்ட் தான், வேற யாரும் இல்லை. ஒரு வருஷம் வந்து எனக்கு இப்படி சர்ப்ரைஸ் பண்றவர். ஸோ இந்த வருஷம் இப்படி செய்திருக்கிறார்.
சிலது.
பட் வெளிநாடுன்னு சொன்னா நார்மலா இந்த அண்ணாச்சி ஸ்ரீலங்கால இருந்து அனுப்ப மாட்டாங்க. இந்த ஹஸ்பண்ட் வந்து இவர் வந்து சம்திங் டிஃப்ரெண்ட். இவர் வந்து சர்ப்ரைஸா தான் எனக்கு எல்லாமே செய்றவர். இவன் எல்லாம் ஒவ்வொரு பர்த்டேஸும் சரியான சர்ப்ரைஸா இருக்கிறது. ஸோ வணக்கம்.
வணக்கம், உங்களோட பேர்?
டானியா.
தானியா. என்ன ஸ்பெஷல் டே இன்னைக்கு உங்களுக்கு?
இன்றைக்கு என்ன பர்த்டே.
சரி, பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறக்கா ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தீங்களா இல்லை எதேச்சியா வந்தீங்களா?
இல்லை, ஆக்சுவலி வந்து நாங்கள் எப்படி சாட்டர்டேஸ் வந்து இங்கே வரோம். நாங்கள் இங்கே மீன்ஸ் நாங்கள் ரெஸ்டாரண்ட் போகிறோம். நாங்கள் என்றால் நான் கிளாஸ் கொடுக்குறேன், நான் இங்கிலீஷ் கிளாஸஸ்.
யா,
ஸோ காலம்பரிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் கொடுத்து போட்டு அப்படியே நாங்கள் ரெஸ்டாரண்ட் போகிறது. இவர் நார்மலாக தான் கூட்டிகிட்டு வந்தது.
ஓகே. இன்றைக்கு உங்களுக்கு சர்ப்ரைஸா பர்த்டே கிஃப்ட் கூட வந்திருக்கேன் மிக்கியோட.
ஸோ ஆஃப்கோர்ஸ், யா, என் ஹஸ்பண்ட் தான், வேறு யாரும் இல்லை.
யார் அனுப்பியிருப்பாங்க? ஏன் எடுத்த வச்சு ஹஸ்பண்ட சொல்றீங்க? ஹஸ்பண்ட்ல அவ்வளோத்துக்கு பெரிய பாசம் இருக்குன்றக்கா அவரை சொல்லக்கூடாது. இந்த கிஃப்ட் வேற ஒரு ஆள்கிட்ட இந்த வந்திருக்கு.
நெவர். என் ஹஸ்பண்ட் மட்டும் தான் செய்கிறவர் எனக்கு சர்ப்ரைஸ்.
ஆனா சர்ப்ரைஸா அவர் சில வேளை ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டி வந்திருக்கலாம், சில வேளை வித்தியாசமான சாப்பாடு வாங்கி தர போறாரு தெரியா சர்ப்ரைஸா.
யா,
ஆனா இந்த கிஃப்ட் வந்து வேற ஒரு ஆள்கிட்ட இருந்து வந்திருக்கு. உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பியிருக்காங்க. ஸோ யார் அனுப்பியிருக்கலாம்?
நோ வே. இது என் ஹஸ்பண்ட் தான் செய்திருக்கணும். ஏன்னு சொன்னா நார்மலாக ஒவ்வொரு வருஷம் வந்து எனக்கு இப்படி சர்ப்ரைஸ் பண்றவர். ஸோ இந்த வருஷம் இப்படி செய்திருக்கிறார்.
சிலது வழமைக்கு மாறா இந்த வருஷம் ஒன்றுமே கொடுக்காம இருக்கிறது ஒரு சர்ப்ரைஸ் கூட யோசிச்சிருக்கலாம் இல்லையா?
சி, அப்படி நெவர். அப்படி ஒரு நாளும் செய்ய மாட்டேன். டெஃபினெட்லி என் ஹஸ்பண்ட் தான்.
சரி, உங்களுக்கு நீங்க ஒரு இங்கிலீஷ் டீச்சர்னு சொன்னீங்க, என்ன உங்களுக்கு பிள்ளைகளை யாரும் செஞ்சிருக்கலாம் இல்லையா சர்ப்ரைஸா?
To be honest, no.
உங்களோட படிக்கிற பிள்ளைகள், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாட்டும் உங்களோட ரிலேஷன்ஸ்,
No. இல்ல, எல்லாரும் இருப்பாங்க. பட் you know like எல்லாரும் வந்து வெளிநாட்டுல இருக்கிறேன். ஸோ அவங்களுக்கு உங்களோட கண்ட்ரி கிடைக்கிறது கொஞ்சம் குறைவா இருக்கும்.
வெளிநாடு
ஸோ
சோசியல் மீடியாவில கண்டக்ட் எடுக்கிறது நார்மலா இருக்கும். வடிவா யோசிச்சு பாருங்க. இந்த கிஃப்ட் அனுப்பினாங்க அப்புறம் கவலைப்படக்கூடாது. இந்த கிஃப்ட் வந்து வெளிநாடுல இருந்து வந்திருந்தா யார் அனுப்பியிருப்பாங்க?
இல்ல, வெளிநாட்டுல இருந்து நார்மலா இந்த ஹஸ்பண்ட் தான். பட் வெளிநாடுன்னு சொன்னா நார்மலா இந்த அண்ணாச்சி.
அண்ணாச்சி என்ன பேரா இருக்கு?
ஜெரோம்.
எங்க இருக்கிறாங்க?
யூகேல.
வேற யார் அனுப்பியிருக்கலாம்? ஸ்ரீலங்காவில இருந்து அனுப்பியிருந்தா யார் இருக்கலாம்?
தெரியல எனக்கு. ஸ்ரீலங்கால இருந்து அனுப்ப மாட்டாங்க. இந்த ஸ்ரீலங்கால அம்மா இருக்கிறாங்க. பட் எனிவே அக்காச்சவங்க இருக்கிறாங்க, ஒமான்ல அண்ணா இருக்கிறார். எல்லாரும் வேற வேற கண்ட்ரில இருக்கிறாங்க. பட் என்னன்னு சொன்னா நீங்க பிரான்ஸ்ன்றபடியா நார்மலா பிரான்ஸ் உங்களோட country.
சர்ப்ரைஸ்ன்றது தனியாக பிரான்ஸ்ல இருந்து தான் வரணும்னு இல்லை, எல்லா நாடுல இருந்தும் வரலாம். உங்களை மகிழ்விக்கிறதோட இந்த பிறந்த நாள் வந்து வித்தியாசமா இருக்கும்னு சொல்லி தான் வந்திருக்கு.
Okay,
சரி, ஃபர்ஸ்ட்டுக்கு மிக்கின்ற கையில இருக்கிற ஹாப்பி பர்த்டே பலூனை வாங்கி கொள்ளுங்க.
thank you very much Mickey, nice of you.
உங்களை வாழ்த்துறதுக்காக பலூன் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
Thank you.
ஹாப்பியா?
Yeah, of course. <laughs> Thank you very much.
இப்ப சொல்லுங்க, யார் அனுப்பி இருக்கலாம்?
And husband தான்.
ஆனா அவங்கள மட்டும் சொல்றீங்க, இந்த கிஃப்ட் அனுப்பினாங்க கவலைப்பட போறாங்க. உங்களோட ஹஸ்பண்ட்ல ரொம்ப பாசம் இருக்கலாம், அதுக்காக அவங்களே சொல்லக்கூடாது. வளமையான சர்ப்ரைஸை தாண்டி இந்த முறை வித்தியாசமா இருக்கணும்னு இன்னொரு ஆள் கூட அனுப்பி இருக்கலாம் இல்லையா?
சரி, ஹஸ்பண்ட்ல சைட்ல இருந்து அவங்க ஃபேமிலி சார்பா யாரும் அனுப்பியிருந்தா யார் அனுப்பியிருக்கலாம்?
ஆக்சுவலி வந்து அவங்களோட அக்கா கனடா இருக்கிறாங்க. பட் என்னன்னா இதுதான் உண்மை. இப்போ ஃபேக்டர் அப்படின்னு சொன்னால் இது பிரான்ஸ்ல இருக்கு. ஸோ பிரான்ஸ்ல சொல்லி உங்களோட கண்டெக்ட் பண்ற அளவுக்கு
கண்டக்டர்ன்றது எங்களுக்கு சர்வதேச ரீதியா வரும் கண்டக்ட்.
இருக்கலாம். அஃப்கோர்ஸ் I'm sorry, இருக்கலாம். பட் எனிவே எனக்கு என்ன
சரி, கனடாவில இருக்கிற அவன் அக்காண்டா அவங்களோட பேர்
மினோ
வேற யாரா இருக்கலாம்?
வேற கனடால
சரி, உங்களுக்கு அடுத்ததா ஸ்பெஷலா பர்த்டே கேக் கொண்டு வந்திருக்குது.
நோ,
அந்த கேக்கை பார்க்கறதுக்கு முன்னா இதுவரைக்கும் நீங்க நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க, இதுவரைக்கும் சொன்ன பேர்ல இருந்து ஒரு ஆள்கிட்ட இருந்து வந்திருந்தா அது யாரா இருக்கு?
என் ஹஸ்பண்ட் தான்.
ஆனா ரொம்ப பாசம் வச்சிருக்கீங்கன்னு மட்டும் தெரியுது. சில வீட்டை போய் தன்னை சொல்லலைன்னா நீங்க அவர் கவலைப்படுவாருன்றக்கா அவரே சொல்லிட்டு இருக்கிறீங்களா தெரியல.
சரி சரி, அப்படி இல்ல. இப்ப நார்மலா வந்து எனக்கு என் ஹஸ்பண்ட் வந்து இவர் வந்து சம்திங் டிஃப்ரெண்ட். இவர் வந்து சர்ப்ரைஸா தான் எனக்கு எல்லாமே செய்றவர். இவன் எல்லாம் ஒவ்வொரு பர்த்டேஸும் சரியான சர்ப்ரைஸா இருக்கிறது. ஸோ இது வந்து இந்த மாதிரி சர்ப்ரைஸா அப்படி வந்திருக்கு, சர்ப்ரைஸ் கிஃப்ட்.
இந்த முறை இன்னொரு வித்தியாசமா இருக்கும்னு எதிர்பார்க்கறீங்க, ஆனா அந்த எதிர்பார்ப்பு இல்லாம போகுது.
அஃப்கோர்ஸ். சரி அப்படி இல்ல.
சரி, உங்களுக்காக வந்திருக்க கேக்கையும் பார்த்தோம். உங்களுக்காக ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி ஸ்பெஷலா கேக் வந்திருக்குது, மிக்கிட்ட இருந்து வாங்கிக்கொள்ளுங்க.
Okay, thank you.
சரி, கேக்ல என்ன எழுதி இருக்கு?
ஹாப்பி பர்த்டே அம்மா. அப்ப என் பிள்ளைகள்
அம்மாண்டு பிள்ளைகளாகவும் இருக்கலாம், சிலவுல நீங்க படிப்பிக்கிற பிள்ளைகளா கூட இருக்கலாம்.
அவங்க
அம்மாக்கு நிகரா உங்களை மதிச்சு அம்மா அந்த ஸ்தானத்துல வச்சு கூட அனுப்பி இருக்கலாம் இல்லையா? நிறைய பிள்ளைகளை வளர்த்தெடுத்திருப்பீங்க, நிறைய பிள்ளைகளுக்கு கற்பிச்சிருப்பீங்க.
நிச்சயமா. யா,
அதுலயே ஒரு ஆள் உங்களை அம்மாவா மதிச்சு இந்த பிறந்த நாள் வித்தியாசமா இருக்கணும்னு கூட அனுப்பியிருக்கலாம் இல்லையா? அப்படியே யோசிச்சு பாருங்க, கிளாஸ்லயே யாரெல்லாம் உங்களோட நல்லா ஃபிட்டா இருப்பாங்க,
எல்லாருமே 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 நல்ல என்னோட. நான் யாரையுமே புறம்பா பார்க்க, எல்லாமே எந்த பிள்ளைகள் தான்.
அதுலயும் ஒரு பிள்ளை ஸ்பெஷலா செஞ்சிருந்தா
ஆக்சுவலி வந்து எந்த பிள்ளைகள் என்ன படிக்கிறேன், ஒருவேளை அவங்க தான் செய்தாங்களோ என்ன தெரியும். என்ன அம்மான்னு கூப்பிடுங்க.
ரொம்பவே குழம்பு. இப்ப ஆரம்பத்திலேயே கஷ்டம் மட்டும் சொன்னீங்க, இப்ப ரொம்ப குழம்பி போய் நிக்கிறீங்க, யார சொல்றேன்னு.
இல்ல, அஃப்கோர்ஸ் யா,
சரி, ஃபைனலா சொல்லுங்க, இந்த கிஃப்ட் யார் அனுப்பியிருப்பாங்க உங்களுக்கு?
என் ஹஸ்பண்ட் தான். என் ஹஸ்பண்ட் என் பிள்ளை.
சரி, நீங்க சொன்ன மாதிரி உங்களோட ஹஸ்பண்டும் உங்களோட பிள்ளைகளும் சேர்ந்தான் உங்களோட பர்த்டே வந்து ஸ்பெஷலா இருக்கணும்னு சொல்லி சர்ப்ரைஸா மிக்கியோட கேக் அனுப்பியிருக்கிறாங்க.
யா, thank you, thanks Vicky.
எதிர்பார்த்தீங்களா?
இல்ல சர்ப்ரைஸ் இருக்குமென்று தெரியும், பட் இப்படி சர்ப்ரைஸோட சர்ப்ரைஸ் வரணும்னு தெரியும்.
சந்தோஷமா?
Of course, yeah, happy.
சரி, அப்ப என்ன சொல்ல போறீங்க உங்களோட கணவருக்கும் பிள்ளைகளுக்கும்?
I love you honey and I love you செல்லுங்க.
சரி, உங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படிப்பட்டது? காதல் திருமணமா?
Proposed marriage, yeah.
propose? எவ்வளவு காலம் இப்ப திருமண வாழ்க்கையில இருக்கிறீங்க?
இப்போ 13 வருஷம்.
சரி, உங்களோட கணவரை பற்றி ஒரு நல்ல ஒரு வசனம் சொல்றேன். அப்ப கணவரை பற்றி நீங்க ஒரு வார்த்தையால சொல்றேன்னா அப்படி சொல்லுவீங்க?
ஜெனுவின், மற்றது வந்து ஆனஸ்ட். எப்படியெல்லாம் லேடிஸ் எதிர்பார்க்குறாங்களா ஹஸ்பண்ட் வேற வேணுமெண்டு, அதை விட மேலா இருக்கிறேன். யா, இப்படி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கோம். Of course, thanks.
சந்தோஷம். நீங்க சொல்றத பார்க்க எங்களுக்கே சந்தோஷமா இருக்குது.
Yeah,
இதே மாதிரி இருக்கிற மிச்ச காலத்திலேயே நீங்க சந்தோஷமா வாழணும்னு சொல்லி வாழ்த்துறேன். உங்களோட கணவரே இப்ப உங்களுக்கு அருகில இருக்கிறார். இப்ப சொல்லிக் கொடுங்க, அவருக்கு என்ன சொல்ல போறீங்க இந்த சர்ப்ரைஸ் அனுப்பினதுக்காக?
yes, I love you honey. <laughs> I love you baby.
சரி, உங்களுக்கு இருக்கிற இடையே இருக்கிற சந்தோஷம் மகிழ்ச்சி வந்து காலந்தோறும் இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துறதோட இந்த பிறந்த நாள்ல இருக்கிற நீங்க மகிழ்வோட காலந்தோறும் இருக்கணும்னு சொல்லி உங்களுடைய கணவர் சார்பாகவும் பிள்ளைகள் சார்பாகவும் MR surprise gift சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் உங்களுக்கு நாங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக்க நன்றி. Thank you Mickey. <laughs> Thanks a lot, services anyway.
நன்றி.
Thank you. Thanks a lot.